வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26/02/2025 50-50யோட குழுக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 130 குழுக்கள். இல்லை நம்ம என்ன கொடுத்துருக்கோம், ஆள் போட பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்கோம். 3ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அடித்த நம்பர் என்னங்க, சிம்பிளாக இன்றைக்கி என்னங்க நம்பர் அடித்தாங்கன்னா 431. செம்மையாக நம்ம கொடுத்த நம்பர் 3 2 நம்பருமே நமக்கு அழகாக வந்துருந்துச்சு, வேறு எதுவுமே இல்லை. அது போக அன்சோல்டு நம்பரும் ஒன்று வந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா அன்சோல்டு நமக்கு என்ன வந்துச்சு, 324. சரிங்களா? இதில் நமக்கு என்ன கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்படி பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 2 நம்பர் நிற்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் நம்முடைய நம்பர் எடுத்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக 2 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் அதை அன்சோல்டு ஆனாலும் சரி ஆகாட்டினாலும் சரி எப்படி வந்தாலும் 2 நம்பர் கன்ஃபார்மாக வரும். அதைத்தான் நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கேன். என்ன காரணம்னா நம்ம அந்தளவுக்கு எல்லாத்தையும் முன்னாடி பின்னாடி எல்லாத்தையும் ஓட்டி எப்படி வந்தால் எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எல்லாத்தையும் நான் போட்டு பார்த்தா உங்களுக்கு கொடுக்குறேமே தவிர ரேண்டமாக வந்து உங்களுக்கு ஒரு நம்பரை தூக்கி கொடுத்து இது வரப்போகுது அப்படின்னு கொடுக்குறதே கிடையாது. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி ஆணி அடிச்ச மாதிரி தான் வரும். அது போக நேற்று என்ன சொன்னோன்னா, அடடா இந்த மாதம் கடைசி வரைக்கும் ஆக போகுது, இன்னும் 1ஆம் நம்பர் எடுக்கலையே, நாளைக்கு எடுக்கிறாங்க பார் அப்படின்னு நம்ம சொன்னோமா இல்லையா? அதே மாதிரி தான் எடுத்துக்கிறாங்க. 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா 130 இருக்குது, 130ல் வந்து 1ஆம் நம்பர் இருக்கா, கண்டிப்பாக அதை பேஸை வச்சு ஆடுவாங்க. அதே மாதிரி போன வாரம் 155ன்னு ஆடினாங்க. அப்போ அதை வச்சு 1ஆம் நம்பர் பேஸை ஆடுவாங்க. அப்போ நம்ம அதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் 1ஆம் நம்பருக்கான பேஸுங்கிறது மறுபடியும் நம்ம இந்த ட்ராவலில் வரலாம். அது போக ப்ளஸ்ஸு வந்து இந்த மாதம் எண்டுக்குள்ளேயே உங்களுக்கு 1ஆம் நம்பர் எடுத்துருவாங்க. நம்ம தான் சொன்ன முடியும் ஏற்கனவே வந்து நமக்கு 52 நாளாக பெண்டிங். யார் 1ஆம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் பெண்டிங்கு. இந்த பெண்டிங் நம்பர் நமக்கு கட்டாயமாக எடுத்து ஆடணும், வேறு வழியே கிடையாது. அது பிப்ரவரி எண்டுக்குள்ளே முடிச்சிருவாங்க, எடுத்துருவாங்க கண்டிப்பாக அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி எடுத்துட்டாங்க. அதே மாதிரி நாளைக்கு வந்து பிப்ரவரி 26, நாளைக்கு பிப்ரவரி 27 என்ன மாதிரி நம்பர்கள் வர வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்த்தலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27/02/2025 karunya plus. சரிங்க, karunya plus தான் இன்றைக்கி ட்ரா நம்பர். ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 562. சரிங்களா? இதில் வந்து நமக்கு 710 அப்படிங்கிற ட்ரையல் நம்பர். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பர் முடிஞ்சோன்னா நமக்கு வந்தது ஒரு அன்சோல்டு நம்பர் 324. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து நமக்கு அடித்தது நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு 431. அது போக இது வந்து போன வாரம் karunya plus அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து என்ன அடித்தாங்கன்னா 237. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா, இன்றைக்கி இருக்கிற ட்ரா நம்பர் 562. சரிங்களா? ஓவரால் நம்ம இதெல்லாம் கணக்கு வச்சு தான் நம்ம இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்க்க வந்திருக்கோம். அது போக ப்ளஸ் நமக்கு பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட 52 நாளாக இருந்த 1ஆம் நம்பர் வந்து இன்றைக்கி எடுத்துட்டாங்க. ஒரு நல்ல வின்னிங்கு, தரமான வின்னிங்காக இருந்துச்சு இன்றைக்கி. சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வருதுன்னு பார்ப்போம்.
அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பரு, ஏன்னா பெண்டிங் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்டிங் நம்பர் இல்லாமல் நாளைக்கு ஆட மாட்டாங்க, நல்லாவே தெரியும். அதை கனெக்ட் பண்ணி நாளைக்கு பெண்டிங் நம்பரை பேச நமக்கு என்ன இருக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் வந்து நமக்கு ஆல்ரெடி வந்து நமக்கு ஏற்கனவே ஏ போர்டில் வந்து ஒரு 9 நாளாக இருக்குது, சி போர்டில் ஒரு 5 நாளாக இருக்குது. அது போக இன்றைக்கி 52 நாளாக இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க. அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 5 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து 38 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சி போர்டில் வந்து 4 நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? இது வந்து 2ஆம் நம்பருடைய சங்கதி. 2ஆம் நம்பர் இப்படி தான் இருக்குது. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் வந்து 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா பி போர்டு இன்னும் 2ஆம் நம்பர் அப்படியே தான் இருக்குது. 1ஆம் நம்பர் சொல்லி சொல்லி 1ஆம் நம்பர் எடுத்தாச்சு, நீ 2ஆம் நம்பர் அப்படியே தான் இருக்குது. சரிங்க. அடுத்து 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து இன்றைக்கி 11 நாளாக இருந்துச்சு. சரிங்களா? 11 நாளாக இருந்துச்சு, அதை இன்றைக்கி எடுத்துட்டாங்க அப்படின்னு நினச்சேன். பட் இருந்தாலும் அதை என்ன பண்ணாங்க, மறுபடியும் நமக்கு அதை அன்சோல்டு நம்பராக மாற்றிட்டாங்க. அதனால் நமக்கு மறுபடியும் நமக்கு 3ஆம் நம்பர் வந்து நம்ம பெண்டிங்கில் தான் இருக்குது. 11 12 நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? அதே மாதிரி 3ஆம் நம்பர் வந்து ரொம்ப நாளாக இருந்துச்சு. ரொம்ப நாள்னால் நமக்கு ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பி போர்டில் ஒரு 7 நாள் அந்த மாதிரி இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் 3ஆம் நம்பர் வந்து 42 நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் நிற்கிது. சரிங்களா? சி போர்டில் 42 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் அதுக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு இருக்குது. ஆனால் நாளைக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு 3ஆம் நம்பர் வரணும். ஏன்னா நாளைக்கு இன்னும் 2 போர்டு அப்படியே தான் நிற்கிது பெண்டிங் நம்பர். 3ஆம் நம்பரில் 12 42 அப்படியே தான் நிற்கிது. கண்டிப்பாக அது நமக்கு நாளைக்கு ஆடுவாங்க. இன்றைக்கி என்ன தான் 3ஆம் நம்பர் வந்திருந்தாலும் அது ஏற்கனவே ஆடின ஒரு 7 நாள் பெண்டிங்கில் இருந்த 3ஆம் நம்பர் தான் அடிக்கிறாங்க. மற்றபடி பெருசாக ஒன்றும் பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடலை. சரிங்களா? வந்த நம்பரே திரும்ப கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்க. அதே மாதிரி 2ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 2ஆம் நம்பர் சார் 4ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து ஒரு 25 நாளாக இருக்குது, சி போர்டில் ஒரு 16 நாளாக இருக்குது. சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப நமக்கு என்ன வந்துச்சுன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு 4ஆம் நம்பர் அடித்தாங்க. இப்போ மறுபடியும் இந்த 4 நம்பர் ஏதாவது உருப்படியாக ஆயிருக்கான்னு பார்த்தா உருப்படி இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா 0. இன்றைக்கி 2 நாளாக இல்லாமல் இருந்த அந்த 2ஆம் நம்பர் தான் 4ஆம் நம்பர் தான் ஏ போர்டில் வச்சு ஆடினாங்க. சரிங்களா? மற்றபடி அது ஏற்கனவே பெண்டிங் நம்பர் தான், பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? 25 நாளாக இன்னமும் 3 4 நம்பர் வரணும். அதே மாதிரி 16 நாளாக சி போர்டில் 4 நம்பர் வரணும். ஆக நீங்கள் 4 நம்பர் இன்றைக்கி எடுத்து பிரயோஜனம், 3ஆம் நம்பர் எடுத்து எந்த பிரயோஜனமும் இல்லை, பெண்டிங் நம்பர் கிடையாது. 4ஆம் நம்பர் எடுத்து எந்த பிரயோஜனமும் கிடையாது, பெண்டிங் நம்பர் கிடையாது. ஏன்? 2 நம்பருமே பெண்டிங் இருக்குது. அதாவது பி போர்டில் ஏ போர்டில் பெண்டிங் இல்லாத நம்பர் 1 4 நம்பர் எடுத்தாங்க, பி போர்டில் பெண்டிங்கே இல்லாத நம்பர் 1 எடுத்தாங்க, அவ்வளோதான். ஆனால் இருந்தாலும் பெண்டிங் நம்பருங்கிறது என்ன தான் 3ஆம் நம்பர் 4 நம்பர் ஆடினாலும் திரும்ப 2 போர்டுமே ஹெவியாக பெண்டிங்கில் தான் இருக்கே தவிர பெண்டிங் இல்லாமல் இல்லை. சரிங்களா? ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா நாளைக்கு அதை பேஸாக தான் மறுபடியும் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். சரிங்களா? அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பரு ஏ போர்டில் 0, பி போர்டில் 0, ஒன்றுமே வெயிட் அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் மட்டும் ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது.
சரிங்களா? ஏன்னா இப்போ அது அதிகமாக பெண்டிங் இருக்கக்கூடிய நம்பர்னு ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது மட்டும் தான் நம்ம கணக்கில் எடுத்திருப்போம். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ஆம் நம்பர் வந்து அதுவும் நமக்கு சி போர்டில் ஒரு 11 நாளாக மட்டும்தான் பெண்டிங்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை. 10 நாளைக்கு மேலே இருந்தால் தான் பெண்டிங் நம்பர் கணக்கில் கொண்டு வருவோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் வந்து பி போர்டில் ஒரு 11, சி போர்டில் ஒரு 11, இதுதான் பெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 வந்து ஏ போர்டில் 22 நாளாகவும் பி போர்டில் ஒரு 16 நாளாகவும் பெண்டிங்கு. சரிங்களா? அவ்வளோதான் பெண்டிங் நம்பரு. இதை கனெக்ட் பண்ணி தான் பார்க்கணும். நான் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பெண்டிங் நம்பர் பேஸாக தான் இருக்குது. 1ஆம் நம்பர் உங்களுக்கு பெண்டிங் நம்பர் இன்றைக்கி லிஸ்ட்லேருந்து எடுத்துட்டாங்க, இன்றைக்கி தான் எடுத்துட்டாங்க. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 37 நாளாக பெண்டிங்கு, 38 நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து நமக்கு 12 ஏ போர்டு வந்து ஒரு 12 நாளாகவும் சி போர்டில் ஒரு 43 நாளாகவும் பெண்டிங்கு. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 25 ஒரு 15 நாளாக பெண்டிங். சரிங்க, 16 நாளாக பெண்டிங். உங்களுக்கு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லா நம்பரும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது, பார்க்கலாம். சரிங்க, அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் வரலாம்னா எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு 8ஆம் நம்பர். ஏன் 8ஆம் நம்பர் வருது? மறுபடியும் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. நாளைக்கு நீங்கள் ஆல் போர்டு 8ஆம் நம்பர் வைக்கிறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். 8ஆம் நம்பர் அல்லது 9ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இருந்த இடத்துங்க. அடுத்து வந்து நமக்கு பி போர்டில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பர் காமிக்குது. எனக்கு 1ஆம் நம்பரை விட அந்த இடத்துல எனக்கு இன்னும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் இருந்தாலும் எனக்கு 1ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. இருந்தால் எடுத்துங்க. 1ஆம் நம்பர் நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால 1ஆம் நம்பருக்கான பேஸ் இன்றைக்கி ஒரு 1ஆம் நம்பர் வந்திருக்கு. பட் நாளைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன், இருந்த எடுங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 38 40 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 38 நாள்னு வச்சுக்கலாம். 8 நாள் நான் கண்டிப்பாக அடிப்பாங்க. ஆர்டர் எல்லா பக்கமும் எடுத்தாங்க. ஏ போர்டுலேருந்து ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு எடுத்தாங்க, சி போர்டு எடுத்தாங்க, எல்லா இடத்துலையும் எடுத்தாங்க. ஆனால் பி போர்டில் மட்டும் அப்படியே வச்சுருக்கிறாங்க. இன்னும் அது நகரவே இல்லை. அதே தான் மூணாம் நம்பருடைய கதையும். மூணாம் நம்பர் நமக்கு எடுக்கவே இல்லை, அங்கேயே தான் நிற்கிது. வச்ச நாள்லேருந்து அங்கேயே தான் நிற்கிது. பார்க்கலாம் இப்படி வருது. அதே மாதிரி சி போர்டு நாளைக்கு 4ஆம் நம்பரு கன்ஃபார்மாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் 4ஆம் நம்பர் வரும்? ஏன்னா இன்றைக்கே 4ஆம் நம்பர் வந்துட்டு அன்சோல்ட் ஆகி போயிடுச்சு. கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது எடுக்குன்னா எடுக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்கணும்னா 7ஆம் நம்பர். சரிங்களா? 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக நேற்று கொடுத்த மாதிரியே இன்றைக்கி நம்ம ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைய பொறுத்த வரைக்கும் பேசிக்காக வரக்கூடிய நம்பர் இவ்வளோ தான். சரிங்களா? இதில் நீங்கள் எப்படி சுற்ற